Hi Jhansi, எப்படி வெறும் பத்து ரூபாய் செலவில் வீட்டில் நாமே நம் முகத்தை bleach செய்வது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பியூட்டி பார்லர்லாம் போக தேவையில்லை. வெறும் பத்து ரூபாய் செலவுல வீட்டுல நாமளே ப்ளீச் பண்ணிக்கலாம். அப்படி ப்ளீச் பண்ணும்போது சூரிய ஒளியால கருப்பான சருமம் பழைய நிறத்துக்கு வந்துரும். அதே போல நல்ல கலரும் கொடுக்கும். முன்னாடி எல்லாம் ப்ளீச் பண்ணா அதுக்குன்னே சில இதெல்லாம் விக்குது. அதை வாங்கி பண்ணும்போது முடியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி செமட்ட கலர்ல மாறிடும், ஃபேஸ்ல இருக்க ஹேர்லாம். ஆனா இப்போ வந்து அந்த மாதிரி எல்லாம் ஆகுறது இல்ல. அதுக்கு தகுந்த மாதிரியான ப்ளீச் வந்துருச்சு. சோ இனி எப்படி நாமே ப்ளீச் பண்றது அப்படின்னு சொல்லி இப்ப நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னால நம்ம யூடியூப் சேனல் ஆஸ்க் ஜான்சியை Subscribe பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த ப்ளீச் வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். இப்ப நான் என் சன்னை வச்சு டெமோ பண்ணி காட்ட போறேன். பட் பாத்தீங்கன்னா அவங்க அவங்களே கூட செஞ்சுக்கலாம், ஈஸி தான். அவங்கவுங்களே செய்யும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா கண்ணாடி வச்சு செய்யணும். அடுத்தவங்க செஞ்சு விட்டாங்கன்னா நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். சோ வீட்டுல ரெண்டு பேர் இருந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் செஞ்சு விட்டுக்கலாம். சோ இந்த ப்ளீச் பண்ண என்னெல்லாம் பொருட்கள் தேவை அப்படிங்கறத வந்து நான் சைட்ல எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, இந்த சைடு வந்து தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒவ்வொரு பொருளும் யூஸ் பண்ணும்போது அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றேன். பட் ப்ளீச் பண்றதுக்கு தேவையான பொருள் ஒன்னே ஒண்ணுதான் முக்கியமான பொருள். அந்த பொருளை யூஸ் பண்ணி தான் நம்ம ப்ளீச் பண்ண போறோம். இந்த கிரீம் இந்த கிரீம் வந்து லாக்டோ ப்ளீச் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. டேன் ரிமூவல் கிரீம் அப்படின்னு வந்து இதுல போட்டிருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா வெயில போனதால ஏற்பட்ட சன் டேனை இது ரிமூவ் பண்ணிரும். இந்த கிரீமுடைய விலை வந்து நான் வந்து இங்க லோக்கல் ஸ்டோர்ல தான் வாங்கினேன். உங்களுக்கு இந்த மேக்கப் ஐட்டம்லாம் விற்கிற ஸ்டோர்ல கிடைக்கும், ஃபேன்சி ஸ்டோர்ஸ்ல. இதோட விலை வந்து எண்பது ரூபாய்க்கு நான் வாங்கினேன். இந்த ஒரு ப்ளீச் கிரீம் இருந்தா போதும். இதை வச்சு நம்ம ஒரு பத்து தடவை வரைக்கும் நம்ம ப்ளீச் பண்ணிக்கலாம். பட் ப்ளீச் பண்றதுக்கு முன்னாலையும் பின்னாலையும் ப்ரொஃபஷனலா சில விஷயங்கள் பண்ணுவாங்க. சோ அதையும் பண்ணிட்டு நான் வந்து இதை யூஸ் பண்ணி ப்ளீச் பண்ணி காட்ட போறேன். அதெல்லாம் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். அதே போல நீங்க யாருக்காவது ப்ளீச் பண்ணி விட்டீங்கன்னா கூட அது ப்ரொஃபஷனலா செய்யும் போது உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம யாருக்கு ப்ளீச் பண்ண போறோமோ அவங்க ஹேர் எல்லாத்தையும் வச்சு மேல நம்ம ஏதாவது ஒரு ரப்பர் பேண்டோ பேண்டோ கிளிப்போ போட்டு டை பண்ணிடணும். முகத்துல முடி விழக்கூடாது. முதல் ஸ்டெப் என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபேஸ வந்து கிளீன் பண்ணணும். ஃபேஸ கிளீன் பண்றதுக்கு நம்ம சோப் யூஸ் பண்ணலாம், அல்லது சும்மா ஃபேஸ் வாஷ் கூட யூஸ் பண்ணலாம். பட் ஸ்டில் கிளென்சிங் கிரீம் வச்சு நம்ம வந்து இது பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் நல்லா மசாஜ் பண்ணோம்னா நல்லா வந்து ஒரு க்ளோ கிடைக்கும் நம்ம ஃபேஸ்க்கு. அதனால வந்து நான் இப்போ இந்த கிளென்சிங் மில்க் வச்சு நான் பண்ண போறேன். இது வந்து ஹெர்பல் கிளென்சிங் மில்க் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த பேக் வந்து நான் பிப்டி ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். இதுவும் வந்து எல்லாமே ஒரே கடையில தான். எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த மேக்கப் ஐட்டம்லாம் விற்கிற கடையில நமக்கு கிடைக்கும். இந்த கிளென்சிங் மில்க் வச்சு கிளீன் பண்ணிட்டு அப்புறமா நம்ம ப்ளீச் பண்ணணும். இது ஐம்பது ரூபா அப்படின்னு சொன்னா நம்ம வந்து இதையும் வந்து பத்து தடவைக்கு மேலேயே யூஸ் பண்ண முடியும்.
இதை கொஞ்சம் எடுத்து எல்லா பக்கமும் ஃபேஸ்ல ஃபர்ஸ்ட் நான் அப்ளை பண்றேன். இப்ப பாருங்க, ஃபேஸ் கலர் உங்களுக்கு தெரியும். நம்ம ப்ளீச் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி சர்க்குலர் மோஷன்ல நம்ம வந்து அப்படியே மசாஜ் பண்ணி விடணும் கொஞ்ச நேரம். அப்படி மசாஜ் பண்ணும்போது உள்ள இருக்கிற எல்லா அழுக்கும் வெளியே வந்துரும். இப்படி வச்சு ஃபர்ஸ்ட் ரெண்டு சீக்ஸ்க்கும் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுறணும். அப்புறம் பாத்தீங்கன்னா நோஸ்ல மசாஜ் பண்ணணும். இந்த இடத்த நம்ம இப்படி மசாஜ் பண்ணணும். அதாவது ஃபிங்கர் வந்து இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு நம்ம மசாஜ் பண்ணும்போது அந்த இடத்துல இருக்கிற டெட் செல்ஸ் அழுக்கெல்லாம் வந்துரும். அதுக்கப்புறம் நம்ம நெத்தியில மசாஜ் பண்ணணும். ஒரு டென் மினிட்ஸ் அல்லது ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி நம்ம நல்லா மசாஜ் பண்ணிட்டே இருந்தோம்னா கம்ப்ளீட்டா ஃபேஸ் வந்து கிளீன் ஆயிரும். எப்பவுமே நம்ம மசாஜ் பண்ணும்போது சர்க்குலர் மோஷன்ல மசாஜ் பண்ணும் அல்லது கீழ இருந்து மேல் நோக்கி தள்ளின மாதிரி இப்படி மசாஜ் பண்ணும். நம்ம இப்படி மசாஜ் பண்ணோம்னா சீக்கிரமாவே ஏஜிங் ஃபீலிங் வந்த மாதிரி தோல் தொங்குன மாதிரி ஆயிரும். சோ இப்படி மசாஜ் பண்ணி விடணும். இத மசாஜ் பண்ணிட்டு இதை வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். தண்ணியில வாஷ் பண்ணலாம் அல்லது ஒரு டவல்ல தொடச்சிட்டு திரும்பவும் ஈர டவல்ல தொடச்சி எடுத்துக்கலாம். இனிமேல் தான் நம்ம ப்ளீச் பண்ண போறோம். இப்ப டவல்ல தொடச்சி எடுத்துட்டு நான் அதுக்கு தான் பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா டவலும் ஒரு சின்ன கப்ல தண்ணியும் வச்சிருக்கேன். இப்போ இந்த தண்ணியில வந்து டவலை நான் வந்து முக்கி எடுக்கிறேன். முக்கி எடுத்தாச்சு. இப்போ ஈர டவலால ஃபேஸ திரும்ப ஒரு வாட்டி நான் தொடச்சு விடுறேன். இந்த கிளென்சிங் மில்க் போட்டு கிளீன் பண்ண உடனே கொஞ்சம் ஒரு ஃபைவ் பர்சன்ட் பெட்டர் கலர் நம்ம பார்க்க முடியும். அதுவும் நல்லா மசாஜ் பண்ணோம்னா ஒரு கலர் நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா தொடச்சாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் தான் ப்ளீச். இப்போ இந்த லாக்டோ ப்ளீச் கிரீமை வெளியே எடுக்கிறேன். இதை வந்து நம்ம பாத்தீங்கன்னா ஃபேஸ்ல கொஞ்சம் எடுத்து எல்லா இடத்துக்கும் அப்ளை பண்ணணும். ரொம்ப மசாஜ் பண்ணணும் தேவையில்லை. ஹேர்ல படாம போடணும். ஹேர்ல பட்டாலும் செமட்ட கலர்ல எல்லாம் வராது. ஃபேஸ் முழுக்க பரவுற மாதிரி ஒரு திக் கோட்டிங்கா போட்டுக்கணும். கண்ணை சுத்தி போடக்கூடாது, கண்ணுக்குள்ள விழுந்தா கண்ணு எரியும். கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்து அப்ளை பண்ணிக்கணும். இப்போ நம்ம எல்லா இடத்துக்கும் போட்டாச்சு. லிப்ஸ் கிட்ட போடும்போது லிப்ஸை வந்து இப்படி உள்ள பிரஸ் பண்ணிட்டு அப்புறம் நம்ம வந்து இப்படி வச்சு தேய்க்கணும். இத போட்டு நம்ம பிப்டீன் மினிட்ஸ் இப்படியே விட போறோம். பிப்டீன் மினிட்ஸ் விட்டா போதும். பிப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல நம்ம ஃபேஸ் உடைய எல்லா அந்த டார்க்னஸையும் எடுத்துரும். பாத்தீங்கன்னா ஃபேஸ்ல சிலருக்கு டார்க் ஸ்பாட்ஸ் இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் ஆயிரும். ஆக்சுவலா எனக்கு இதை சொல்லி கொடுத்தது எங்க கம்பெனில ஒர்க் பண்ற ஒரு பொண்ணு. அவங்க வந்து ஒரு சர்டிஃபைட் பியூட்டிஷியன். அவங்க வந்து இந்த மாதிரி வாங்குங்க, இங்க வாங்குங்கன்னு எல்லா டீடைல்ஸும் சொன்னாங்க. அதே மாதிரி வாங்கி செஞ்சங்காட்டி நல்ல எஃபெக்ட் தெரிஞ்சுது. அதனால நான் இப்போ உங்க கூட ஷேர் பண்றேன்.
இப்ப பாத்தீங்கன்னா பிப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் டவலை வந்து ஈரப்படுத்தி டவலால இதை துடைக்கிறேன். ப்ளீச் அப்படிங்கிற அந்த முக்கியமான விஷயம் முடிஞ்சிருச்சு. ஆனா இன்னும் முடியல. சொல்ல போனா இன்னும் ஒரு ரெண்டு ஸ்டெப் பாக்கி இருக்கு. அந்த ரெண்டு ஸ்டெப்பையும் கம்ப்ளீட் பண்ணோம்னா நமக்கு இன்னும் நல்ல ஸ்கின் சாஃப்ட்னஸும் இன்னும் நல்ல ஒரு க்ளோவும் கிடைக்கும். ப்ளீச் செய்ய தேவையான பொருட்களோட ஆன்லைன் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். தேவையானவங்க அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்ப டோட்டலா நான் வைப் பண்ணிட்டேன். வைப் பண்ண பின்னால நம்ம வந்து ட்ரை காட்டன் கிளாத் அல்லது டிஷ்யூ வச்சு ஃபேஸை நல்லா தொடச்சிக்கலாம். முதல்ல இருந்ததுக்கு கலர் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் நம்ம ப்ராசஸையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ அடுத்த ப்ராசஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா டோனர் அப்ளை பண்றது. இந்த டோனர் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்கின்னை வந்து டோன் பண்றது. டோன் பண்றது அப்படின்னா என்னன்னா, ரொம்ப ரஃப் ஸ்கின்னா இருந்தா சாஃப்ட் பண்ணி கொடுக்கும். ஆயிலி ஸ்கின்னா இருந்ததுன்னா அந்த ஆயில்னஸை குறைக்கும். இதே ட்ரை ஸ்கின்னா இருந்தா இன்னும் கொஞ்சம் ஆயில்னஸ் கொடுக்கும். அதாவது ஸ்கின்னுடைய பிஹெச் பேலன்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஸ்கின்னுக்கு பிஹெச் செவன் அந்த மாதிரி பேலன்ஸ் ஒண்ணு இருக்கு. அந்த ஸ்கின்னுடைய பிஹெச் லெவலை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கு தான் வந்து இந்த ஸ்கின் டோனரை நம்ம யூஸ் பண்றது. இதுலயே எழுதியிருக்கு பாருங்க, natural P H balance of the skin அப்படின்னு சொல்லி எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கறது எழுதியிருக்கு. இதை வந்து நம்ம சின்னதா ஒரு காட்டன் எடுத்து பால் மாதிரி ரோல் பண்ணி அதுல தொட்டு அப்ளை பண்ணலாம், அல்லது டிஷ்யூ பேப்பர்லயும் அப்ளை பண்ணலாம். இப்ப நான் டிஷ்யூ பேப்பர்ல தொட்டு அப்ளை பண்றேன். இப்படி ஓபன் பண்ணிட்டு இந்த மாதிரி இருக்கும். இந்த பேக்கை நீங்க ஓபன் பண்ணி வச்சுக்கோங்க. டிஷ்யூ பேப்பர்ல சின்னதா அப்படி ரோல் பண்ணிக்கோங்க, அல்லது காட்டன் கூட எடுத்துக்கலாம். இதுல வந்து நம்ம கொஞ்சம் இப்படி தொட்டுக்கணும். பாத்தீங்கன்னா இது ஃபுல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு. இதை வந்து ஸ்கின்ல வச்சு அப்படியே லைட்டா தேய்ச்ச மாதிரி மசாஜ் பண்ணும். இதை தேய்க்கும் போது லேசா சுறுசுறுன்னு இருக்கும், பட் பயப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து ஸ்கின்னை வந்து பேலன்ஸ் பண்றோம், அதோடைய பிஹெச் லெவலை பேலன்ஸ் பண்றோம். அதனால அந்த மாதிரியான ஒரு சுறுசுறு தன்மை இருக்கும். எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்காது. சிலருக்கு ஸ்கின் வந்து ஓவரா அசிடிட்டியா அந்த மாதிரி தன்மை இருந்ததுன்னா அதையும் நியூட்ரல் பண்ணிரும். ஓவரா ஆல்கலினிட்டி இருந்ததுன்னா அதையும் நியூட்ரல் பண்ணிரும். இந்த மாதிரி நம்ம ஸ்கின் ஃபுல்லும் தேய்ச்சிக்கலாம். இது வந்து எனக்கு சொன்ன பியூட்டிஷியன் ரெக்கமெண்ட் பண்ண பிராண்ட். நீங்க எந்த பிராண்ட் வேணா வாங்கலாம், பட் குட் பிராண்டா பார்த்து வாங்குங்க. அவங்க சொன்னாங்க ஓபால் பிராண்ட் அப்படின்னு சொல்லி, நான் அதனால அதை வாங்கிட்டு வந்தேன். அதே போல ப்ளீச்சும் வந்து லாக்டோ ப்ளீச்னு சொன்னாங்க, அதனால நான் அது வாங்கிட்டு வந்தேன். பட் நான் பார்த்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் ரேட் கம்மியா தெரிஞ்சுது எனக்கு. ஒருவேளை பியூட்டிஷியன்லாம் கொஞ்சம் விலை கம்மியான பொருள் தான் யூஸ் பண்ணுவாங்களா இருக்கும், அதனால கூட இதை வாங்குறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
எங்க கம்பெனில ஒர்க் பண்ற பொண்ணு வந்து பியூட்டிஷியனா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கு. இப்போ ஒர்க் பண்ணல. அவங்க வந்து சண்டே சண்டே பகுதி நேரமா வீட்டுல வச்சு இதெல்லாம் பண்ணி விட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் எனக்கு இதெல்லாம் டெமோ பண்ணி காமிச்சாங்க. அண்ட் then வீடியோக்காக நான் அதை வந்து என் சன்னுக்கு ரிப்பீட் பண்றேன். இப்போ நம்ம டோனர் போட்டு நம்ம டிஷ்யூ அல்லது காட்டன் பால் வச்சு நல்லா ரப் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊத்தி கழுவ தேவையில்லை. ப்ளீச் அப்படிங்கிறது வந்து த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் பண்ணா போதும். ஃபேஷியல் வேற, ப்ளீச் வேற. ஃபேஷியல் பத்தி இன்னொரு வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து மூணு மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம செய்யணும் அப்படின்னா செஞ்சுட்டே இருந்தோம்னா ரெகுலரா நல்ல கலர் கொடுக்கும். லாஸ்டா பாத்தீங்கன்னா மாய்ஸ்சரைசிங் லோஷன். மாய்ஸ்சரைசிங் லோஷன்னா உங்களுக்கே தெரியும், ஸ்கின் வந்து ட்ரையாவும் ஆகாம அதே போல ரொம்ப ஆயிலியாவும் இல்லாம கொஞ்சம் அதுக்கு வந்து ஒரு பசத்தன்மை கொடுக்கக்கூடியது. அந்த லைட்டா மாய்ஸ்சரைசிங் லோஷன் போட்டு அப்ளை பண்ணிட்டா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்ப நான் சொன்னதுல வந்து ப்ளீச் அப்படிங்கிறது அந்த ஒரே ஒரு ஸ்டெப் மட்டும்தான். முன்னாலே பின்னாலே இந்த ஸ்டெப் பண்ணுனீங்கன்னா ப்ளீச்சோட எஃபெக்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாய்ஸ்சரைசிங் லோஷனும் பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான் போட்டிருக்கு. சோ கொஞ்சம் தான் நம்ம அப்ளை பண்ண போறோம். ஒன் பேக் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு வந்துட்டே இருக்கும். மத்த நாட்கள்ல வந்து நீங்க வந்து ஒரு வாரம் ஒரு தடவை ப்ளீச் போடாம cleansing milk, toner, moisturising lotion இது மூணு மட்டும் வார வாரம் போடலாம். வாரத்துக்கு ஒரு தடவை போட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். இப்ப இதை போட்டு கொஞ்சம் நல்லா மசாஜ் பண்ணி விடலாம். திரும்ப நம்ம ரப் பண்ண தேவையில்லை, ஓரளவுக்கு மசாஜ்லயே அது ட்ரை ஆயிரும். இப்ப நைட்டு நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு ஓவர் நைட் தூங்கிருங்க. தூங்கி எந்திரிச்சு காலையில நீங்க இதை வந்து அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துடலாம். மாய்ஸ்சரைசிங் கிரீம் உங்களுக்கு ஃபேஸோடைய மாய்ஸ்சர் வந்து ரீடைன் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ நான் டைம் இல்லாதனால இப்பவே நான் இதை வந்து தொடச்சி எடுக்கிறேன். சிலருக்கு பாத்தீங்கன்னா அங்கங்க திட்டு திட்டா பிளாக் இருக்கும், சில இடத்துல வந்து கலர் பேச்சஸ் மாதிரி இருக்கும். தொடர்ந்து ப்ளீச் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அந்த மாதிரி கலர்லாம் போய் ஈவன் ஆயிரும். அதுதான் வந்து ப்ளீச்சோடைய ஸ்பெஷலான ஒரு தன்மை. எனக்கு கூட அந்த பொண்ணு பண்ணி விட்டுச்சு. எனக்கு வந்து கன்னத்துல ஒரு இடத்துல பிளாக்கா ஒரு பிளாக் இது மாதிரி பிம்பிளோட தள்ளும்பு மாதிரி இருந்தது. பண்ணி முடிச்சதையுமே அது கொஞ்சம் ஃபேடான மாதிரி ஆயிடுச்சு. தொடர்ந்து பண்ணா I think போயிரும்னு நினைக்கிறேன். வாவ், இப்ப நம்ம ஹீரோ முன்னால இருந்ததை விட நல்லா ஷைனிங்காவும் நல்லா கலர்ஃபுல்லாவும் மாறிட்டாரு. நாளைக்கு ஸ்கூலுக்கு போனா கேட்க போறாங்க எல்லாரும், என்னடா திடீர்னு கலர் ஆயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அவர் நேச்சுரலாவே பிளாக் தான், பிளாக்காவே இருந்தாலுமே பியூட்டியா தான் இருந்தாரு. இப்போ இன்னுமே ரொம்ப கியூட்டா இருக்கிறாரு. உங்களுக்கே நல்ல டிஃபரன்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். சோ இதே மெத்தட்ல பத்து ரூபா செலவுல நீங்களும் வீட்லயே ப்ளீச் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் ஆஸ்க் ஜான்சியை Subscribe பண்ணிடுங்க. Thank you.
Ask ஜான்சியை கேளுங்கள். கமெண்டில் கேட்கப்படும் உங்கள் சந்தேகங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் விரிவான விளக்கங்கள் தரப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு மறக்காம ASK Jhansi சேனலை Subscribe செய்யுங்க. நன்றி.